எப்பெல்லாம் அதர்மம் அதிகமாகுதோ அந்த அதர்மத்தை அழிப்பதற்கு தெய்வத்தினுடைய அவதாரம் நிகழும். அந்த மாதிரி இந்த கலியுகத்தினுடைய கடைசி அரக்கனாக அசுரனாக அதர்மமாக விளங்கிய சூரபதுமன் அப்படின்ற அரக்கனை அழிக்கணும் அப்படின்னா முருகன் அவதரிக்கணும்.
ஆமா.
ஏன் முருகன் அவதரிக்கணும்? ஏன்னா முருகன் மட்டும்தான் சிவனுக்கு நிகரான ஒரு தெய்வம்னா முருகன் தான்.
ஆமா.
மற்ற யாருக்குமே சிவனுக்கு நிகரான சக்தி கிடையாது. அதனால வேண்டும் பொழுதே எல்லோரும் வேண்டினார்கள். ஆதியும் நடுவும் ஈரும் அருவமும் உருவமும் ஒப்பு ஏகமும் பரமும் பொக்கும் இன்பமும் துன்பமும் இன்றி வேதங்களை கடந்து நின்ற விமலா ஒரு குமரன் தன்னை நீ தந்தருள வேண்டும், நின்னையே நின்பால் நிகர்க. சிவனே நீயே ஒரு மகனாக வந்து குமரனாக அவதரித்து சூரபதுமனினுடைய பிடியிலிருந்து எங்களை காக்க வேண்டும் அப்படின்னு எல்லாரும் வேண்டிய காரணத்தினால சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து 6 பொறிகள், ஈசானம் ததுருட மாமதீவம் சத்யோஜாத மகோர மதோமுகம் என்று 6 முகங்களாக அவதாரம் செய்தவர் முருகன். முருகர்னாலே அழகன் தானே, பார்த்திருப்பீங்களே எல்லாரும்.
ஆமா. ஆமா.
எவ்வளவு அழகு முருகன். அந்த அழகனை பார்த்த உடனே சூரபதுமனுக்கே இவ்வளவு அழகா இருக்காரேன்னு தோணுச்சான். அந்த அளவுக்கு அழகு.
அப்படின்னு தோணுச்சு.
ஆமா, எதிரிக்கு கூட தன்னுடைய எதிரியை பார்த்து அழகா இருக்காரு, ரொம்ப வீரமாக இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி தோணணுமா. வந்து நிற்கும் போது சூரபதுமனுக்கு மனசுல ஒரு எண்ணம், சின்ன பையனா இருக்கான் நம்மளை என்ன பண்ண போறான் அப்படின்னு.
ஆமா. அப்படின்னு நினைச்சிட்டாரு.
அரும்பு மீச கூட முளைக்கல, ரொம்ப சின்ன சிறு பாலகனாக இருக்கான், இவன் நம்மளை என்ன செஞ்சிட போறான் அப்படின்ற ஆணவம். நான் அப்படின்ற ஆணவம் யாருக்கு இல்லை? நான்ற ஆணவம் நிறைய பேருக்கு இருக்கு. நான் இல்லைன்னா அது நடந்திருக்குமா? நான் இல்லைன்னா இது நடந்திருக்குமா? நான் இல்லைன்னா அந்த நாடகத்தை நடத்திருக்க முடியுமா? நீங்களாவது கவனிங்க.
ஆமா.
நான் இல்லைன்னா அந்த கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்திருக்க முடியுமா?
அப்படின்னு. ஆமா.
நான் இல்லைன்னா என்ன ஆகுறதுன்னு பேசுறாங்கல்ல பொதுவா.
ஆமா.
நான் யாரு தெரியுமா?
ஆ, யார் நீங்க சொல்.
யாரு? செத்தா போனோம், அவ்வளவுதானே எல்லாருமே.
ஆமா ஆமா, அதெல்லாம் ஒண்ணு.
உயிரோடு இருக்க வரைக்கும் மருத்துவராக இருக்கலாம், அரசியல்வாதியாக இருக்கலாம், பதவியில் இருக்கலாம், பணம் படைத்தவராக இருக்கலாம், எப்படிப்பட்டவராக இருந்தாலும் உடம்பை விட்டு ஆன்மா நீங்கிருச்சுன்னா எல்லோருக்கும் ஒரே பெயர் தான், பிணம்னு பேர்.
ஆமா.
நம்ம இறந்துட்டோன்றதுக்கு மிகப்பெரிய ஆதாரமே நம்ம இதயம் நின்றதுதான்.
ஆமா.
இதயம் நின்றுச்சுன்னா இறந்துட்டோம்.
எல்லாம் இறந்துட்டாங்க.
இதயம் நின்றுச்சுன்னா அப்புறம் என்ன ஆகும் தெரியுமா? உடம்புல ரத்தம் ஓட்டம் நின்றோம்.
ஆமா.
ரத்தம் ஓட்டம் நின்றுச்சுன்னா உடம்புல இருக்க உறுப்புகள்லாம் செயலிழந்துரும்.
செயல் இழந்துரும்.
செயலிழந்த பிறகு என்னாகும்? அப்ப இருந்து ஒரு 2 மணி நேரத்துல உடம்பு வெளிரிய மஞ்சள் நிறமாக மாறிடும்.
ஆமா.
இப்ப இந்த இறந்த வீட்டுக்கு ஆளுகள்லாம் வருவாங்கல்ல, அவங்கெல்லாம் பக்கத்து தெரு வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே நல்லா தான் வருவாங்க.
ஆமா. வர்றாங்க. ஆமா.
அப்புறம் எல்லாரும் சொல்லிடுவாங்க, இவ இளவு வீடு வரப்போகுது, சிரிச்ச மணிக்கு வராம எல்லாம் அழுத மாதிரி முகத்தை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அப்புறம் வந்து பார்த்துட்டு அப்புறம் 3வது நாள் என்ன நடக்கும்?
ஆமா. கொஞ்சம் அழுதுகிட்டே வாங்க அப்படின்னு. ஆமா.
எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் சாப்பாடு சமைச்சு காய்ச்சி ஊற்றிட்டு 16வது நாள் காரியம், 30வது நாள் கடல்ல கொண்டு போய் சாம்பலை கரைச்சிட்டு ஒரு வருஷத்துல எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவரவர் வேலையை அவங்கவுங்க பார்ப்பாங்க.
ஆமா.
இவ்வளவுதான் வாழ்க்கை.
அவங்கவுங்க பார்த்துறாங்க.
மரணத்தை நோக்கியே ஓடிட்டு இருக்கிற அந்த வாழ்க்கையில ஆணவம், நான் தான் அப்படின்ற அந்த ஆணவத்தோடு இருந்த சூரபதுமனை சம்ஹாரம் செய்வதற்காக அவதரித்த மூர்த்தி தான் முருகர். ஆனா முருகனை பாருங்க, அவனுடைய வேல் சூரபதுமனை அழிக்கல, நல்வாழ்க்கை கொடுத்துச்சு.
ஆமா.
சூரனை மயிலாக பதுமனை சேவர் கொடியாக எதிரியையும் வாழ வைக்கக்கூடியவன் அப்படின்னா முருகன் தான். கருணை கடலே கந்தா போற்றி அப்படின்னு ஒவ்வொரு ஆலயங்களையும் எழுதப்பட்டிருக்கு. என்ன காரணம்? ஏன்னா அவன் கருணை கடல். செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில், தேன்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம், மாமையிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், அவன் கால்பட்டு அழிந்தது என் தலைமேல் ஐயன் கையெழுத்தேன்னு பாடுறார்.
ஆமா.
தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரே தன்மை முருகனுடைய திருவடிகளுக்கு மட்டுமே உண்டு. அதனால அப்பேற்பட்ட முருகருக்காக காவலுக்கு செல்ல தயாராகலாம் வாருங்கள் அனைவரும்.
ஆமா.
வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே,
வில்லாதி வில்லனே வீரமணி கண்டனே,
வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே, தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேசன் மைந்தனே. சுவாமி சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா,
சுவாமி சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
சபரிமலை செல்பவர்க்கு சஞ்சலங்கள் இல்லை, பயம் தனையே போக்கிடுவார் பந்தளனின் பிள்ளை. அபயம் என்று சரணடைந்தால் அகன்றிடுமே தொல்லை,
அபயம் என்று சரணடைந்தால் அகன்றிடுமே தொல்லை.
அவர் இன்றி கமனிகளே அனுபவ செய்வதில்லை.
சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா,
சுவாமி சுவாமி சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
வீட்டை விட்டு கட்டும் கட்டி அருள்மலை புறப்படுவோம், கூட்டு சரண போட்டி ஏறி மேலி பேட்டை செல்வோம், பேட்டை துள்ளி ஆடும் போது பேரின்பம் கொள்வோம்.
பேட்டை துள்ளி ஆடும் போது பேரினம் கொள்வோம்.
சுவாமி திண்டக்கத்தோ
ஐயப்ப தந்தகத்தோம்,
திண்டக்கத்தோம், சுவாமி திண்டக்கத்தோம்.
ஐயப்ப தந்தகத்தோம்.
பேட்டை துள்ளி ஆடும் போது பேரின்பம் கொள்வோம், கோட்டை காவலர் பாபர் சுவாமி கொண்டாடி மகிழ்வோம்.
சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா,
சுவாமி சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
சீர்மேவும் சபரிமலை நாதன் அருள் கேடு, ஈரொன்பது படி ஏறி ஈசன் துணை நாடு. நாளெல்லாம் காத்திருக்கும் பரமணி திருநீரே,
நாளெல்லாம் காத்திருக்கும் பரமனின் திருவீடு.
நாராயணன் ஆதி நாராயணன் செல்வனையே நாவி நிற்க பாடு.
சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா,
சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
ஐயப்பா.
ஓம் சுவாமியே ஹரிகர சுதனியே, ஏழை பங்காளனே, எரிமேலி சாஸ்தாவே, ஓம் சுவாமியே சரணம்.
சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா.
சுதியிலேயே சேராம ஒரு ஜீவன் கத்துது, அதை போய் மாட்டி விடுறேன் மாமா. அப்படி பக்தியே போச்சு எனக்கு கொஞ்ச நேரத்துல, பயிர் ஆயிடுச்சு.
இல்லத்தா சொல்லட்டேன். அந்த இல்ல பகவானை வந்து எந்த எல்லாரும்
மனசுக்குள்ளே சொல்லட்டு, ஏன் கூட சொல்ல வேணாம். 4.5 சொன்னா அவர் 7.5 சொல்லுது.
உட்கார்றா சின்னப்ப.
என்னடா திடீர்னு இப்படி ஒரு குரல் கேட்குதே ஊடால ஐயப்பனே ஓடிடுவாரியா, சாமி சரணம். ஆக
ஐயப்பனுக்கே எங்களுக்கே ஏத்துக்கிறது, ஐயப்பன் எப்படி ஏத்துக்கிறாரு?
அதான் நீ யாரோ சாமி சரணம் ஐயப்பான்னு மட்டும் அமைதியா இருந்த ஐயப்பன் இந்த தொண்டையை கேட்டா ஐயோ அப்படின்னு விழிச்சிருப்பார். ஆக கண்டனே மணியை கொட்டி கண்டு மணிகண்ட பிரபுவாக சபரிமலையிலே அருள் செய்து கொண்டிருக்கிறார் ஐயப்ப சுவாமி. ஆக அப்பேற்பட்ட சபரிமலை வாசன், சபரிமலை சாஸ்தா இன்னைக்கும் கலியுகத்தினுடைய கடவுளாக எத்தனையோ மக்கள், கோடான கோடி மக்கள் வருடந்தோறும் மாலை அணிந்து போகக்கூடிய ஆலயமாக விளங்குகிறது ஐயப்பனினுடைய ஆலயம். முதல்ல மாலை போடுறதுக்குன்னு நிறைய விதிமுறைகள்லாம் உண்டு. மாலை போடணும்னு நினைக்கிறவங்க முதல்ல நமக்கான ஒரு குருநாதரை தேர்ந்தெடுக்கணும்.
ஆமா.
குரு வேணும்.
வேணும்.
குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தைன்னுவாங்க. நம்ம வாழ்க்கையிலே நம்ம முன்னேறதுக்கு எப்படி ஒரு குரு முக்கியமோ, எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி, ஒன்று குரு இருந்து சொல்லிக் கொடுக்கணும், இல்லைன்னா நம்ம யாரையாவது மானசீக குருநாதராக ஏற்று அவர் வழியில நடக்கணும்.
ஆமா. ஆமா.
அந்த மாதிரி ஒரு குருநாதரை தேர்வு செய்து அந்த குருநாதர் எப்படி இருக்கணுமா, 18 ஆண்டுகள் சபரிமலை படிக்கட்டுகளை மிதித்து இருமுடி தாங்கி போயிட்டு வந்த குருசாமியா இருக்கணும்.
ஆமா.
அப்படி 18 வருடம் போயிட்டு வந்த சாமியை குருசாமியா ஏத்துக்கிட்டு கழுத்திலே மாலை அணிந்து கார்த்திகை 1ஆம் தேதி, கார்த்திகை மட்டுமில்ல மாதம் முழுக்க 5 நாள் நட திறந்திருக்கும்.
ஆமா.
சித்திரையிலிருந்து பங்குனி வரைக்கும் எந்த தேதின்னு பார்த்தீங்கன்னா அதில் 5 நாள் சபரிமலையில நட திறந்திருக்கும். அந்த நாள் பார்த்து போயிட்டு வரலாம், தப்பே கிடையாது. ஆனால் கார்த்திகை மாதங்கிறது அப்படி இல்லை. கார்த்திகை மார்கழி தை வரைக்கும் ரொம்ப எல்லா நாட்களுமே நடை திறந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கும். ஆக மாலை அணிகிறோம் அப்படின்னா காலையிலையும் சாயந்தரமும் குளிக்கணும். அதுக்கு தான் வரலாம் மாலையே போடுறதுல குளிக்க சொல்றாங்களே, 2 வேளையும் குளிக்கணும்.
ஆமா,
வெறும் தரையில தான் படுத்து தூங்கணும். சைவ உணவுகள் தான் சாப்பிடணும். மனதில் எந்தவித சபலமுமே இல்லாம பிரம்மச்சாரிய விரதத்தை கடைபிடித்து நம்மெல்லாம் செல்லக்கூடிய ஆலயம் அப்படின்னா சபரிமலை வாசனுடைய ஆலயம். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோயில்.
ஆமா.
மதுரைன்னு சொன்னாலே யார் ஞாபகத்துக்கு வருவான்னு?
மீனாட்சி அம்மன்.
அதேதான்.
ஆமா.
உங்களை பார்த்தாலே அத்தாவை பார்த்த மாதிரி.
என்ன ஐயோ சிவசிவா, எவ்வளோ பெரிய வார்த்தை. இந்த உலகத்துக்கே தாயானவள் மீனாட்சி. மதுரைன்னு சொன்னாலே மீனாட்சி தான். மீனாட்சிக்கு அப்படின்னா மதுரை தான். மீனாட்சி பட்டணம். அது மட்டுமல்ல, அம்பாளுடைய புகழ் பேசக்கூடியது. எங்க போங்க மீனாட்சி குங்குமம் இருக்கா, மீனாட்சி திருக்கல்யாணம் நடந்துச்சா?
ஆமா, அப்படிதான் சொல்றாங்க.
இன்னைக்கும் கோயிலுக்கு போனோம்னா முதல்ல தரிசனம் மீனாட்சியை தான் பார்க்குறோம்.
நீங்க வச்சிருக்கீங்க பாருங்க, அது கூட மீனாட்சி அம்மா.
பார்த்துட்டு வெளியில வரும் பொழுது கிட்டத்தட்ட சொக்கநாதரை பார்க்க கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சிரும்.
ஆமா.
அம்மாவை பாட்டு கிளம்பிடுவாங்க. அது மட்டுமல்ல, மதுரை மட்டும்தான் சிவபெருமான் கால் மாறி ஆடிய வண்ணமாக இருக்கிறார். எல்லா கோயிலையும் நடராஜரை பார்த்தீங்கன்னா வலது காலை ஊன்றி இடது காலை தூக்கிய வண்ணமாக இருக்கும். எல்லா கோயிலையும் அவருடைய நடனக்கோலம். ஆனா மதுரை வந்து வெள்ளிச்சபை, அங்க அப்படி இருக்க மாட்டாரு. இடது காலை ஊன்றி வலது காலை தூக்கிய வண்ணமாக இருக்கார். ஏன் தெரியுமா?
ஆமா.
முத காரணமே ராஜசேகர பாண்டியனுக்காக மாற்றி ஆடினார். இது வந்து திருவிளையாடல் புராணம். ஆனா முக்கியமான காரணம் என்ன? இடப்பக்கம் யாரோடது? அம்பாளோடது.
அம்பாளோட.
அம்பாளுக்கு இடப்பக்கத்தை கொடுத்தாருனால மங்கை பாகன், உமை ஒரு பாகன்னு ஒரு பேரே உண்டு அவருக்கு. ஆக அப்படி இடது பக்கத்தை கொடுத்துட்டு மதுரையினாலே மீனாட்சிக்கு வந்ததுதான்.
ஆமா.
அவ குடி கொண்டிருக்கிற இடத்துல அவளுக்கு உகந்த இடப்பக்கத்தை ஊன்றி வலது பக்கத்தை தூக்க வேண்டும் என்பதற்காக தான் வெள்ளிச்சபையில அப்படி காட்சி கொடுக்குறார். அங்க கூட பாருங்க, பொண்டாட்டிக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அவன் இன்னைக்கும் சாதாரணமா கேட்பாங்க வீட்டுல, உங்க வீட்டுல எப்படி மதுரையா சிதம்பரமான்னு.
அப்படின்னு கேட்குறாங்க.
மதுரைன்னு சொன்னா அவங்க வீட்டுல பொண்டாட்டி பேச்சு தான் தலைமையில இருக்குன்னு அர்த்தம்.
நம்ம வீட்டுல மதுரை தான்.
நல்லதுதான், தப்பு ஒன்றும் இல்லை. சிதம்பரம்னு சொன்னா புருஷன் பேச்சு தலைமையில இருக்குன்னு அர்த்தம். ஏன்? சிதம்பரத்துல நடராஜரினுடைய ஆட்சி, இங்க மதுரையில மீனாட்சியினுடைய ஆட்சி. இப்ப அம்மாவுக்கு ஒரு ஊர் மதுரை, அப்பாவுக்கு ஒரு ஊர் சிதம்பரம். இப்ப மூத்த பிள்ளை ஒருத்தர் இருக்கார்ல விநாயகர், அவருக்குனே ஒரு ஊர் இருக்கு.
ஆமா. என்ன ஊரு?
எல்லா ஊர்லயும் அவர் இருப்பாரு. ஆத்தங்கரை, அரச மரம், இங்க எல்லா அடியிலையும் ரொம்ப தெரு தெருவுக்கு ஒரு விநாயகர் இருப்பார்.
ஆமா.
ரொம்ப எளிமையான சுவாமி. அவரை வணங்கணும்னா ரொம்ப பெருசா செலவு பண்ணணும்னு அவசியம் கூட இல்லை. அருகம்புள்ளையோ எருக்க மாலையவோ போட்டா போதும், அவருக்கு ரொம்ப பிடிக்கும், உகந்த மாதிரியானது.
ஆமா.
ஆனா அப்பேற்பட்ட விநாயக பெருமான் அவனுக்கு என்று உகந்த கோலத்தோடு கற்பக விநாயகராக, வலஞ்சுழி விநாயகராக, இந்த உலகத்துல விநாயகருடைய தோற்றம் உருவானதே வலது பக்கம் சுழித்த வண்ணமான தும்பிக்கை தான். உங்க பின்னாடி இருக்காரு பாருங்க விநாயகர், அமிர்த கலசத்தோடு இருக்காரா?
ஆமா.
கையில இருக்கிறது அமிர்த கலசம், இந்த பக்கம் இருக்கிறது மோதகம், பறிச்சு சாப்பிட்றாதீங்க. ஆமா, வலது சுழி.
அது நம்மளுக்கு கிடைக்கும்.
அவர் கையில ஒரு ஆயுதம் இருக்கும், அதுதான் அங்குசம். இந்த அங்குசம் யாரு கையில இருக்கும்? இப்பதான் விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சிச்சு. ஆமா, அங்குசம் யாரு கையில இருக்கும்னா யானை பாகனினுடைய கையில இருக்கும். அதனுடைய தன்மை என்ன? யானைக்கு எப்பயாவது மதம் பிடிச்சிச்சுன்னா அதை அடக்கிறதுக்காக பாகன் வச்சிருக்கான். யானைக்கு மதம் பிடிச்சா அடக்கிறதுக்கு இருக்கிறது சரி, இவர் கையில எதுக்கு இருக்கணும்?
அதுதானே.
ஏன்?
எதுக்கு?
தன்னடக்கம். அவர் விநாயகன் அவருக்கு பேரு. வீணா மேலான, நாயகன்னா தலைவன், அவனுக்கு மேலான தலைவன் இல்லைன்னு பொருள். இப்ப விபூதின்றோம், வீணா என்ன? மேலான.
மேலான.
பூதினா என்ன?
ஆமா.
செல்வம்.
நான் தான் அதே என் பூதி.
செல்வம்னு அர்த்தம்.
நீங்க பூதி மாமா. பூதினா செல்வம்னு பொருள், விபூதினா என்ன பொருள்?
மேல.
மேலான செல்வமே கிடையாது, அதுதான் மேலான செல்வமா.
ஆமா.
அந்த மாதிரி விநாயகன்னா அவர்தான் கணங்களுக்கெல்லாம் அதிபதி கணபதி. அவர் கையில அங்குசம். இதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு.
ஆமா.
நீங்க வெளியில பாத்தீங்கன்னா ஒரு யானை இருக்கும் கோயிலுக்கு வெளியில, உள்ள இருக்கிறவர் யானை முகம் கொண்டவர்.
ஆமா. ஆமா.
வெளியில இருக்கிற யானை கிட்ட பாத்தீங்கன்னா யானை பாகன் கையில அங்குசம் இருக்கும், உள்ள இருக்கிற யானை கிட்ட அவர் கையில அங்குசம் இருக்கும்.
அங்குசம்.
ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? எப்பொழுதுமே நம்மை அடக்கும் நம்மை ஆளும் ஆயுதத்தை நாம வச்சிருந்தோம்னா நம்ம தலைமையில இருக்கலாம், அடுத்தவன் கையில கொடுத்தோம்னா நம்ம அடிமையா இருக்கணும்.
அடிமையார்.
அவ்வளவுதான் வித்தியாசம். அதனால கையிலே அங்குசத்தை வைத்து எதெல்லாம் அடக்குவதற்காக இங்கிருந்து போகக்கூடிய பக்தர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய சூது வஞ்சனை பொறாம கெட்ட குணங்கள் எல்லாம் அடக்கி தன்னையும் அடக்கி தன்னடக்கத்தோடு இந்த உலகத்திலே விளங்கக்கூடிய தெய்வம் அப்படின்னா விநாயகமூர்த்தி தான். அந்த விநாயகமூர்த்தி தன்னுடைய கையிலே சிவலிங்கத்தை தாங்கி தவக்கோலத்தோடு வலஞ்சுழி விநாயகராக எல்லா கோயிலையும் நவகிரகம் நிற்கும். ஆனா அந்த கோயிலை மட்டும்தான் நவகிரகங்கள் அமர்ந்த வண்ணமாக காட்சி கொடுக்கக்கூடிய கோயில் அதுதான் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயில்.
கற்பக விநாயகர்.
அம்மாவுக்கு ஒரு ஊரு, அப்பாவுக்கு ஒரு ஊரு, மூத்த பிள்ளைக்கு ஒரு ஊரு. இப்ப இளைய பிள்ளை ஒருத்தர் இருக்கார்ல முருகப்பெருமான், அவர் எங்கெல்லாம் மலை இருக்கோ அங்கெல்லாம் இருப்பார்.
ஆமா. ஆமா. ஆமா.
குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் வாழுமிடம்.
குமரன் இருக்கு.
ஆனா அப்பேற்பட்ட முருகனுக்குனே உகந்த ஒரு கோயில், கோடான கோடி பெருமானம் உள்ள நகைகளை போட்டவரை உற்சவ மூர்த்தியாக பவனி செய்யக்கூடிய கோயில் எங்க அப்படின்னா அதுதான் புள்ளிருக்கும் வேலூர் என்ற வைத்தீஸ்வரன் கோயில். இந்த வைத்தீஸ்வரன் கோயில்ல முருகனுக்கு செல்வ முத்துக்குமரன்னு பேரு.
ஆமா.
இன்னைக்கும் சிவன் இருப்பாங்க, அம்பாள் இருப்பா. ஆனா முருகனுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நகைலாம் மாட்டி ஆபரணங்களை சூட்டி அழகா அலங்காரம் பண்ணி ஊர்வலமாக வீதி உலா வருவார். ஆக அம்மாவுக்கு ஒரு ஊரு, அப்பாவுக்கு ஒரு ஊரு, மூத்த பிள்ளைக்கு ஒரு ஊரு, இளைய பிள்ளைக்கு ஒரு ஊரு.
ஆமா.
தெய்வங்களுக்கெல்லாம் ஊர் இருக்கு சரி, ஆனால் இவர்களையெல்லாம் வணங்கி போற்றிய அடியாருக்கும் ஒரு ஊர் உண்டு.
ஊர் இருக்கு. ஓஹோ.
அதுதான் ஆவுடையார் கோயில் என்ற திருப்பெருந்துறை. அங்க இன்னைக்கும் நமது பாண்டிய நாட்டிலே திருவாதவூரிலே பிறந்து அரிமர்த்தன பாண்டியனுடைய அவையிலே அமைச்சராக பணிபுரிந்த ஐயா மாணிக்க வாசக பெருமானை உற்சவ மூர்த்தியாக சுவாமியாக தெய்வமாக வச்சு இன்னைக்கு வணங்கிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அதுதான் ஆவுடையார் கோயில் திருப்பெருந்துறை. இப்படி ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொருத்தருக்கு சிறப்பு உண்டு. அடியாருக்கும் சிறப்பு கொடுத்து அந்த அடியாரையும் தெய்வமாக வணங்கக்கூடியது ஆன்மீகம் அப்படின்னா இங்க நமது தென்னாட்டில் மட்டும்தான். அதுதான் தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றிங்கிறாங்க. ஏன் தென்னாட்டில் தான் நிறைய ஞானியர்கள் மகான்கள் அவதார புருஷர்கள்லாம் அவதாரம் செய்தது எங்கன்னா தென்னாட்டில் தான்.
ஆமா தென்னா.
மாணிக்க வாசகர்லேருந்து ஞான சம்பந்த பெருமான்ல வள்ளலார் வரைக்கும் நமது ஊர்ல நமது பக்கத்துல தான் பிறந்திருக்காங்க. அதுவே நமக்கு ரொம்ப பெருமை. ஆக அப்படி எல்லா சாமியும் வணங்கிக்கிட்டே இருக்கலாம்.
ஆமா.
இவங்கெல்லாம் யாருன்னு தெரியுமா?
யாரு?
சிவபெருமான் யாரு?
ஓஹோ.
என் சொந்த மாமனார்.
ஆமா.
ஆதிபராசக்தி யாரு? என் மாமியார்.
யாரு?
விநாயக பெருமான் யார்?
யாரு?
என்னுடைய மச்சான்.
ஆமா.
ஐயப்பன் யாரு? என் கொழுந்தனாரு.
யார் சொல்லுங்க? ஆ.
அப்ப முருகன் எனக்கு யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சு இல்ல பெரியா பாத்தியா?
உங்களுக்கு பெரியப்பா மையன் தானே வேணும்? ஆ. ஓஹோ.
பெட்டிக்காரர் நல்லா வாசிக்கிறாரு, பாடுறாரு, வாய் சரியில்லையே.
இன்னைக்கு கொக்கரை இன்னைக்கு பூதியா இருக்கு, என்னன்னு தெரியல.
பெரியப்பா மகன் இல்ல, நல்லா தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கே அப்படித்தான் இருக்கு.
சரம்.
ஆமா, பெரியப்பா மகன் இல்லனே, உங்களுக்கு வேணா பெரியப்பா மகனா இருக்கலாம்.
ஆமா.
எனக்கு நான் கட்டிக்க போறேன் எங்க வீட்டுக்காரர், என் புருஷன்.
ஆஹா.
இந்த நாடகமே எதுக்குன்றிய? நான் காதலிக்கிறதுக்காக தான் அந்த நாடகமே வச்சிருக்கா.
ஆமா.
என் கல்யாணத்துக்கு வந்த மக்கள்லாம் இவங்கெல்லாம். அவன் எங்கே ஒவ்வொரு கூட்டமா குடும்பமா எந்திரிச்சு எந்திரிச்சு கிளம்புனாங்க முன்ன வந்துருவாளா?
டீ சாப்பிட போயிருக்காங்க, இப்போ வந்துருவாங்க. ஆமா.
நீங்க எல்லாம் போயிடாது. என்னைக்காவது ஒரு நாள் வருஷத்துல ஒரு நாள் நாடகத்தை போட்டு காசையும் கொடுத்துவிட்டு போய் தூங்குனீங்கன்னா எப்படி நியாயமா அதெல்லாம்? அதனால எல்லாரும் இருக்கிற மக்கள்லாம் இருங்க, பெண்கள்லாம் அதிகமாக இருக்கீங்க, இருந்து நாடகத்தை நல்லபடியாக பாருங்க. என்ன என் மாமியார் தான் கொஞ்சம் கோபக்கார பொம்பளையாள் தெரியுமா உங்களுக்கு?
ஆமா. தெரியும்ல.
பத்திரகாளி.
ஆமா.
மாமியார்னாலே பத்திரகாளி தான். இதை பத்திரகாளியே மாமியாவா வந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. பெண்கள்லாம் உட்காந்துருக்கலாம், இதை சொல்லியே ஆகணும்.
ஆமா, சொல்லிடுவோம்.
மாமியார்லாம் என்ன கொடுமைக்காரவங்களா?
அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் சொல்ல முடியாது.
எப்படி சொல்ல முடியுமா? முதல்லலாம் ஜாதகம் பார்த்தா ஒரு பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பார்ப்பாங்க, ரெண்டு பேரையும் ஒரு வீட்டில் வைப்போமா அப்படின்னு நல்லபடியாக திருமணம் முடிச்சு வைப்போமான்னு.
ஆமா.
இப்போ ஜாதகம் எப்படி பார்க்கறதுன்னா மாமியாக்கும் மருமகளுக்கும்.
ஆமா.
பாருங்க, உங்க மாமியாவை பாருங்க.
கல்யாணத்துக்கு பிறகு பத்திரகாளி தாயே மாமியா எப்படி இருக்கா பாருங்க. ரெண்டு பேரையும் ஒரு வீட்டில் வைப்போமா இல்லை மாமியாவை வடக்காலையும் மருமகளை தெற்காலையும் வச்சு விட்டுட்டு நிம்மதியாக இருப்போமா அப்படின்னு பார்க்குற மாதிரியான சூழ்நிலை இருக்கு.
ஆமா.
அதான் உண்மை.
ஆமா.
மாமியார் எல்லாம் மாமியார் கொடுமையானவங்க இல்லைன்னு, அவங்களும் ஏதோ ஒரு வீட்டில் மகளா பிறந்துதான் அக்காவா தங்கையா வளர்ந்து மனைவியா மாறி தாய்மையாகி அப்புறம் தானே மாமியாவானாங்க.
அது இல்லை,
இந்த மருமகளும் ஒரு நாள் மாமியார் ஆனும்ல.
ஆயிடுவாங்க. அதெல்லாம் உண்டு.
இன்னைக்கு நான் என் மாமியார் சொல்றேன், நாளைக்கு நானும் மாமியாவா, இதெல்லாம் நடக்கும்.
ஆமா. ஆமா.
மாமியாரெல்லாம் நல்லா தான் இருப்பாங்க. இந்த ஊர் ஊருக்கு நாலு கிளவி தெரியும், அதுதான் அந்த மாமியா அப்புறம் கிளப்பி விடுறது.
ஆமா. கிளப்பி விடுறது.
உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன் கேளுங்க.
சொல்லுங்க.
ஒரு ஊர்ல மரகதம்னு ஒரு அம்மா இருந்திருக்கா.
சரி.
அந்த மரகதம்மாக்கு ரெண்டு பிள்ளைங்க, ஆம்பளை பிள்ளை ஒன்று, பொம்பளை பிள்ளை ஒன்று.
ஆஹா. பொம்பளை பிள்ளை ஒன்று.
இந்த ரெண்டு பிள்ளைய இருக்கிற இடத்துல பெண்ணை கட்டி கொடுத்துடுச்சு, பொண்ணை பெத்த பிள்ளைய, இப்போ இளைய பிள்ளை கட்டி கொடுத்துருச்சு.
ஆமா.
கட்டி கொடுத்த பிறகு பாருங்க, கட்டி கொடுத்த ஒரு வாரம் இருக்கும்.
ஆமா.
இந்த 4 கிழவியும் கிளம்பி இந்த மரகதமா வீட்டு பக்கம் வந்து அப்படியே மெதுவா ஆரம்பிக்குது. ஏண்டி மரகதம், உன் மகளை கட்டி கொடுத்தியே, கட்டி கொடுத்த இடத்துல சௌக்கியமா இருக்காளா, வேற எப்படி என்ன குடும்பம் எப்படி நடத்துறானோன்னு அந்த அம்மா ஆரம்பிச்சிடும்.
ஆமா. அப்படி ஆமா.
என் மகளை கட்டி கொடுத்து ஒரு வாரம் தாண்டி ஆகுது, என்ன சமத்தா குடும்பம் நடத்துறா தெரியுமா?
ஆமா. அதானே
என் மக என்ன சொன்னாலும் என் மருமையை கேட்கிறாராமா, என் மக பேச்சனா அந்த குடும்பமே கேட்குதாமா, இந்த வீட்டோட குடும்ப கொத்து சாவி என் பொண்ணு இடுப்புல தான் இருக்குன்னா பாத்துக்கன்னு அந்த அம்மா சொல்லுவா.
கேட்கிறாராம். ஆமா. ஆ ஆமா.
எப்ப மகளை கட்டி கொடுத்தா, இப்ப மகன் இருக்காரா, மகனுக்கு பொண்ணு எடுத்து கொண்டு வந்து ஒரு 3 நாள் தானே இருக்கும்.
3 நாள் தேனை. ஆமா.
இந்த 4 கிழமையும் கிளம்பி வீட்டு பக்கமா போய் சோகமா ஆரம்பிக்கும். ஏண்டி மரகதம், உன் மகளை இப்போ மருமக எடுத்து கொண்டு வந்து என் பொண்ணு எடுத்து ஆள் எப்படி வெள்ளை நான் வெடுக்குன்னு எந்திரிக்கிறாளா, வாச கீச தெளிக்கிறாளா, டீ தண்ணி எதுவும் போடுறாளான்னு ஆரம்பிச்சிடும்.
அப்படின்னு. ஆமா. ஆமா. எப்படி? ஆமா. ஆமா.
அட ஏண்டி நீ வேற, நல்லா தான் சொன்னாரு நாராயணன் செட்டியாருன்னு.
ஆமா.
இது ஒரு கவிதை, இது பழமொழி கிடையாது. சிறுகுடல்பட்டி கவிஞர் ஐயா கண்ணதாசனுடைய செட்டிநாட்டு கவிதை. நல்லாத்தான் சொன்னாரு நாராயணன் செட்டியாரு, பொல்லாத பொண்ணாக பொறுக்கி வந்து வச்சாரு, வள்ளூரை கொண்டு வந்து வாசலில் விட்டாரு, கல்லா பிறந்ததையும் கரும்பாம்பு குட்டியையும் செல்லா பணத்தையும் தான் செல்ல வச்சு போனாரு, ஊரெல்லாம் பொண்ணு இருக்க உட்கார வச்சிருந்தா தேரெல்லாம் ஓடி வந்து திருவிழா கோலமிடும், 8 கண்ணு விட்டரிக்க என் தம்பி மகள் இருக்க குத்துக்கல்லு போல உன்னை கூட்டி வந்தேன் வீடு வரேன்னு கொண்டு வந்து 3 நாள் ஆகலடி, என்ன மாயம் போட்டாலோ மந்திரம் போட்டாலோ தெரியல, மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி பின்னாடியே போனோம் பின்னாடியே வாரான்.
ஆமா. ஆகல. ஆமா. வாரேன்.
சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை கேட்டானா, இத்தனை நாள் கேட்டேன்ல, 3 நாள் என் கடி போட்டு திங்க வேண்டியதான்.
ஆமா. அதான்.
அடுத்து ஒரு வார்த்தை வரும்.
ஆ.
இத்தனை வருஷ காலம் இந்த அடுப்பாங்கரையில கிடந்து நானும் வெங்காயம் வெட்டுறேன் வெங்காயம் உரிக்கிறேன், ஒரு நாள் ஒரு பொழுதாது அம்மா வெங்காயம் வெட்டாதன்னு சொல்லியிருப்பானா? இன்னைக்கு வந்த பொண்டாட்டிய வெங்காயத்தை கண்ணுல கூட பார்க்க விட மாட்டாண்டி.
அப்படின்னு.
ஏன் பார்த்தா கண்ணுல இருந்து தண்ணி வந்துருமா?
கண்ணு தண்ணி வந்துருமா?
என்னது மகளை கட்டி கொடுத்து மக வேச்ச மருமையும் கேட்டா இன்னைக்குதான், வந்த மருமக பேச்ச மயம் கேட்டா கசக்குதுன்னா எப்படி?
அதான் அதான்.
அது அப்படி இல்லைனே, அதிகமான அன்பு பிள்ளை மேல.
ஆ. அன்பு.
எங்க இப்போ வந்த பொம்பளை பிள்ளை எங்க நம்ம மகனை வந்து நம்மகிட்ட இருந்து பிரிச்சு கொண்டு போயிடுவாளோன்ற பயம்.
ஆமா.
வேற என்ன, ஒன்றே ஒன்று ஞாபகத்தில் வச்சுக்கணும். இன்னைக்கு கொண்டு போய் நம்ம தாய் தகப்பனை முதியோர் இல்லத்தையோ அனாதை இல்லத்திலையோ கொண்டு போய் விட்டோம்னா நாளைக்கு நம்மளை கொண்டு போய் விடுறதுக்கு நம்ம பிள்ளைங்க தயாரா இருக்காங்கன்றதை மனசுல வச்சுக்கணும்.
ஆமா.
இன்னைக்கு என்ன விதைக்கிறோமோ அதை அறுவடை பண்ணாம இருக்கவே முடியாது.
மனசுல வச்சுக்கணும். ஆமா.
அதனால அந்த வகையில மருமகளும் அப்படி இல்லை. ஒரு வீட்டுல இருந்து பொண்ணு எடுத்து கொண்டு வரோம்னா அந்த பிள்ளை அது வரைக்கும் வாழ்ந்த வளர்ந்த விதம் வேறாக இருக்கலாம், உணவு பழக்க வழக்கம் வேறா இருக்கலாம், சாமி கூட மாறிடும்.
ஆமா.
அது வரைக்கும் கும்பிட்ட குலசாமி வேற, இனிமேல் புருஷன் வீட்டு குலசாமியை தான் கும்பிடணும்.
ஆமா.
அப்ப ஒரு பெண்ணை திருமணம் முடித்து அழைத்து வருவது அப்படிங்கிறது நல்லா வளர்ந்து கொண்டிருந்த ஒரு பூச்செடியை வேரோட புடுங்கி கொண்டு வந்து வேற இடத்துல நடவுற மாதிரி.
நல்ல.
நட்ட உடனே எனக்கு பூ பூக்கணும்னா நடக்காது. அதுக்கான நாள் வரணும், அதுக்கான காலம் வரணும், காத்துட்டு இருக்கணும். அதனால என் மாமியா பத்திரகாளியா இருந்து என்ன, இந்த உலகத்துக்கே அம்மாவை தான்.
ஆ.